ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. வருகின்ற மூன்றாம் தேதி முதல் பிரான்சில் உள்ள ஃபோர்ட் கேர் சபையின் போதகரும் ஜீசஸ் லைஃப் காட் டிவியின் ஸ்தாபகருமாகிய பாஸ்டர் திவாகர் அவர்கள் சென்னை மாநகரத்திற்கு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வருகை தருகிறார்கள். அங்கே கர்த்தருடைய ஊழியக்காரர்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்கவும் சிறு பிள்ளைகளுக்கு சில சிறு உதவிகளை செய்யவும் மிகுந்த தாகத்தோடு வருகை தருகிறார்கள். ஆகவே கர்த்தர் தம்முடைய தாசனை ஊழியத்தில் நன்றாக பயன்படுத்தவும், வியாதிகள் சுகமாகவும், ஜனங்கள் பாவ உணர்வு அடையவும், ரட்சிக்கப்படவும் நாம் எல்லாரும் ஒருமித்து கர்த்தருடைய தாசனுக்காகவும் ஊழியத்திற்காகவும் ஜெபித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை நடக்கக்கூடிய தேவ ஊழியங்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். மூன்றாம் தேதி வியாழக்கிழமை மேய்ப்பர்கள் கூடுகை. இந்த மேய்ப்பர்கள் கூடுகை வில்லிவாக்கத்தில் நடைபெறும். ஆகவே இந்த கூடுகையில் தேவ ஊழியர்கள் கலந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள். மூன்றாம் திகதி வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை அனைத்து ஊழியர்களும் கூடி தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை Life and Light Blessing Church Velachery Thiruvalluvar நகரில் எழுப்புதல் கூட்டம் காலை பத்து மணிக்கு அனைத்து தேவ ஜனங்களும் தேவநாமத்தை மகிமைப்படுத்த ஒன்று கூடுங்கள். போதகர் செல்லமுத்து கனகமுத்து அவர்களுக்கு தேவன் கொடுத்த அந்த தரிசனமான சபையிலே எழுப்புதல் கூட்டம் நடைபெறும். அனைவரும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நான்காம் திகதி ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டம் நடைபெறுமிடம் புதுவாழ்வு சபை, வில்லிவாக்கம்.
தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நான்காம் திகதி ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டம் நடைபெறும் இடம் புதுவாழ்வு சபை, வில்லிவாக்கம்.
போதகர் யாக்கோப் ராஜ் அவர்களுக்கு தேவன் கொடுத்து அந்த ஆவிக்குரிய சபையிலே
போதகர் யாக்கோப் ராஜ் அவர்களுக்கு தேவன் கொடுத்து அந்த ஆவிக்குரிய சபையிலே
இந்த ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டம் இடம்பெறும்.
இந்த ஆவிக்குரிய எழுப்புதல் கூட்டம் இடம்பெறும். இடம்பெறும் அனைவரும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அனைவரும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.
தொடர்ந்து ஆறாம் திகதி
தொடர்ந்து ஆறாம் திகதி
காலை ஒன்பது மணிக்கு
காலை ஒன்பது மணிக்கு
Fire Church Future International Revival Evangelism,
Fire Future International Revival Evangelism,
Villivakkam, Chennai நாற்பத்தொன்பதில்
Villivakkam, Chennai நாற்பத்தி ஒன்பதில்
காலை ஒன்பது மணிக்கு ஞாயிறு ஆராதனை நடைபெறும்.
காலை ஒன்பது மணிக்கு ஞாயிறு ஆராதனை நடைபெறும்.
இதில் தேவ பிள்ளைகள் யாவரும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
இதில் தேவ பிள்ளைகள் யாவரும் கலந்து தேவாசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தொடர்ந்து
தொடர்ந்து தொடர்ந்து
ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஏழு மணிக்கு கோலிரோக் சர்ச்,
ஆறாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஏழு மணிக்கு கொலிரோக் சர்ச்,
கன்னிகாபுரம், சென்னை பன்னிரண்டில் பாசர் ஏசியா அவர்களுக்கு தேவன் கொடுத்த
கன்னிகாபுரம், சென்னை பன்னிரண்டில் பாஸ்டர் ஏசியா அவர்களுக்கு தேவன் கொடுத்த
அந்த சபையிலே கொலிரோக் சர்ச்சிலே தேவ செய்தி கொடுக்கப்படும்.
அந்த சபையிலே கொலிரோக் சர்ச்சிலே தேவ செய்தி கொடுக்கப்படும்.
அந்த இடத்திலும் நீங்கள் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அந்த இடத்திலும் நீங்கள் கலந்து தேவாசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து விசேஷித்த ஆராதனை
தொடர்ந்து விசேஷித்த ஆராதனை
ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு
இரவு ஏழு மணிக்கு எழுப்புதல் கூடுகை ஆத்மா ஆதாய ஜெப வீட்டிலே.
இரவு ஏழு மணிக்கு எழுப்புதல் கூடுகை ஆத்மா ஆதாய ஜெப வீட்டிலே,
இடம் பூந்தமல்லி, அம்பேத் நகர்.
இடம் பூந்தமல்லி, அம்பேத் நகர்.
அனைவரும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அனைவரும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து பதினோராம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிக்கு விசேஷித்த ஆராதனை ஆத்ம ஆதாய ஜெப வீடு கிளைச்சபை திருமல்லிசையில் நடைபெறும்.
தொடர்ந்து தொடர்ந்து பதினோராம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிக்கு விசேஷித்த ஆராதனை ஆத்ம ஆதாய ஜெப வீடு கிளைச்சபை திருமல்லிசையில் நடைபெறும் நடைபெறும் ஆகவே அந்த இடத்திலும் நீங்கள் கலந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
ஆகவே அந்த இடத்திலும் நீங்கள் கலந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள். ஆத்ம ஆதாய ஜெப வீடு கிளைச்சபை திருமழிசை.
ஆத்ம ஆதாய ஜெப வீடு கிளைச்சபை திருமல்லிசை.
தொடர்ந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிக்கு விசேஷித்த ஆராதனை ஆத்ம ஆதாய ஜெப வீடு, இடம் திருமழிசை.
தொடர்ந்து பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டு மணிக்கு ஆராதனை ஆதாய ஜெப வீடு, இடம் திருமலிசை.
அனைவரும் வந்து தேவாசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அனைவரும் வந்து தேவாசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
விசேஷித்த ஆராதனை ஆத்ம ஆதாய ஜெப வீடு, திருமழிசை.
ஆராதனை ஆத்ம ஆதாய ஜெப வீடு, திருமழிசை.
தேவன் தாமே உங்களை அழைத்து வருவாராக.
தேவன் தாமே உங்களை அழைத்து வருவார்.
தொடர்ந்து போதகர் கூடுகை,
தொடர்ந்து போதகர் கூடுகை கூடுகை
இடம் திருமழிசை.
திருமழிசை.
பன்னிரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் பதினோரு மணிக்கு போதகர் கூடுகை உள்ளது.
பன்னிரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிற்பகல் பதினோரு மணிக்கு போதகர் கூடுகை உள்ளது.
இந்த போதகர் கூடுகையிலும் நீங்கள் கலந்து தேவநாமத்தை மைப்படுத்துங்கள்.
இந்த போதகர் கூடுகையிலும் நீங்கள் கலந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தொடர்ந்து
தொடர்ந்து தொடர்ந்து
பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு
இரு சபைகளில் ஆத்ம ஆதாய ஜெப வீடு தலைமைச் சபைகளில் தேவ ஆராதனை.
இரு சபைகளில் ஆத்ம ஆதாய ஜெப வீடு தலைமை சபைகளில் தேவ ஆராதனை.
ஆத்ம ஆதாய ஜெப வீடு தலைமைச் சபை திருமெல்லிசையில் காலை
ஆத்ம ஆதாய ஜெப வீடு தலைமை சபை திருமெல்லிசையில் காலை காலை காலை
எட்டு மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரைக்கும்
எட்டு மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரைக்கும்
மற்றுமோர் ஆராதனை மாலை இரண்டு மணி தொடக்கம் ஆறு மணி வரை.
மற்றுமோர் ஆராதனை மாலை மணி தொடக்கம் ஆறு மணி வரை.
கர்த்தர் தாமே உங்களை அன்போடு அழைக்கிறார்.
கர்த்தர் தாமே உங்களை அன்போடு அழைக்கிறார்.
தொடர்ந்து
தொடர்ந்து தொடர்ந்து
பத்தாம் மாதம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் இருபதாம் திகதிகளில் விசேஷித்த ஆராதனைகள் வெள்ளி சனி ஞாயிறு தினங்களில் கும்மிடிப்பூண்டி ஃபோஸ்கியார் சர்ச்
பத்தாம் மாதம் பதினெட்டாம் பத்தொன்பதாம் இருபதாம் திகதிகளில் விசேஷித்த ஆராதனை வெள்ளி சனி ஞாயிறு தினங்களில் கும்மிடிப்பூண்டி போஸ்கியார்
இந்தியா இந்த இடத்தில்
இந்தியா இந்தியா இந்த இடத்தில் இந்த இடத்தில் தொடர்ந்து மூன்று நாட்கள் விசேஷித்த ஆராதனை நடைபெறும்.
தொடர்ந்து மூன்று நாட்கள் விசேஷித்த ஆராதனை நடைபெறும். அந்த இடத்திலும் அனைவரையும் அன்போடு அழைத்து தேவ ஆசீர்வாதத்தை பெறும்படிக்கு வேண்டுகின்றோம்.
அந்த இடத்திலும் அனைவரையும் அன்போடு அழைத்து தேவ ஆசீர்வாதத்தை பெறும்படிக்கு வேண்டுகின்றோம்.
தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் திகதிகளில் விசேஷித்த ஆராதனை கடலூர் கிராம ஊழியங்கள்
தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் திகதிகளில் விசேஷித்த ஆராதனை கிராம ஊழியங்கள்
புதன் வியாழன் கிழமைகளில்
புதன் வியாழன் வியாழன் கிழமைகளில்
கடலூர் கிராமத்தில் இடம்பெறும்.
கடலூர் கிராமத்தில் இடம்பெறும்.
இடம் கடற்கரை ஜெப வீடு,
இடம் கடற்கரை ஜெப வீடு,
Kamaraj Nagar, silver beach road, Vanniyarpalayam, Cuddalore.
Kamaraj Nagar, silver beach road beach road Vanniyarpalayam, Cuddalore Cuddalore.
இவ்விதமாக
இவ்விதமாக
விசேஷித்த ஆராதனை கடலூர் கிராமத்தில் நடைபெறவுள்ளது.
விசேஷித்த ஆராதனை கடலூர் கிராமத்தில் நடைபெற உள்ளது.
அனைவரும் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அனைவரும் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து உபவாச கூடுகை
தொடர்ந்து உபவாச கூடுகை கூடுகை
வெள்ளிக்கிழமை இருபத்தைந்தாம் திகதி தேவ மகிமை சபையில் உபவாச கூடுகை இடம்பெறும்.
வெள்ளிக்கிழமை இருபத்தைந்தாம் திகதி தேவ மகிமை சபையில் சபையில் உபவாச கூடுகை இடம்பெறும்.
இடம் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு.
இடம் பாண்டிச்சேரி, தமிழ்நாடு. தமிழ்நாடு போதகர் செல்வம் அவர்களுக்கு தேவன் கொடுத்த சபையிலே இந்த உபவாச கூடுகை இடம்பெறும்.
போதகர் செல்வம் அவர்களுக்கு தேவன் கொடுத்த சபையிலே இந்த உபவாச கூடுகை இடம்பெறும். நீங்களும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
நீங்களும் கலந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தொடர்ந்து இருபத்தாறாம் திகதி
தொடர்ந்து இருபத்தாறாம் திகதி
சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை விசேஷித்த ஆராதனை கடலூர் கிராம ஊழியங்கள்.
சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை விசேஷித்த ஆராதனை கடலூர் கிராம ஊழியங்கள்.
இடம் பாண்டிச்சேரி.
இடம் பாண்டிச்சேரி.
இந்த ஆராதனையிலும் கலந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
இந்த ஆராதனையில் கலந்து தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
இந்த தலைமை போதகர் அம்ப்ரூஸ் அவர்களுக்கு தேவன் கொடுத்த கடலூர் கிராம ஊழியங்களுக்காக தேவனை சோத்தரிக்கிறேன்.
இந்த தலைமை போதகர் அம்புஸ் அவர்களுக்கு தேவன் கொடுத்த கடலூர் கிராம ஊழியங்களுக்காக தேவனை சோத்தரிக்கிறேன்.
அந்த இடத்திலும் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அந்த இடத்திலும் வந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து இருபத்தி ஏழாம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு ஆராதனை எழும்பி பிரகாசி சபையிலே இடம்பெறுகின்றது.
தொடர்ந்து இருபத்தி ஏழாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு ஆராதனை எழும்பி பிரகாசி சபையிலே இடம்பெறுகின்றது.
இடம் பூந்தமல்லி குமணன் சாவடி.
இடம் பூந்தமல்லி குமணன் சாவடி.
போதகர் தேவகுமார் அவர்களுக்கு தேவன் கொடுத்த சபையிலே தேவ செய்தி இடம்பெறும்.
போதகர் தேவகுமார் அவர்களுக்கு தேவன் கொடுத்த சபையிலே தேவ செய்தி இடம்பெறும்.
காலை எட்டு மணிக்கு இந்த ஆராதனை நடைபெறும்.
காலை எட்டு மணிக்கு இந்த ஆராதனை நடைபெறும்.
இந்த ஆராதனையும் கலந்து கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரை இந்தியா தேசத்திலே பல சபைகளில் தேவ ஆவியானவர்
எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்தியா தேசத்திலே பல சபைகளில் தேவ ஆவியானவர்
ஜனங்களை நடத்த கிருபை பாராட்டி இருக்கின்றார்.
ஜனங்களை நடத்த கிருபை பாராட்டி இருக்கின்றார்.
ஆகவே தேவ ஜனங்கள் கூடி அந்த இடத்திலே தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஆகவே தேவ ஜனங்கள் கூடி அந்த இடத்திலே தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.
அன்போடு தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
அன்போடு அன்போடு தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள்.
அனைவரும் வருவீர், ஆசீர்வாதங்களை பெறுவீர்.
அனைவரும் வருவீர், ஆசீர்வாதங்களை பெறுவீர்.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you. God bless you.
God bless you.